புதினை வைத்துக்கொண்டே ராகுல்காந்திக்கு சம்பவம் செய்த மோடி, அழுது புலம்பும் காங்கிரஸ் கட்சியினர், மானம் போச்சே. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பாடு செய்யப்பட்ட அரசு விருந்தில் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் பங்கேற்றார். இதை அவர் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் காங்கிரஸ் முதன்மை தலைவர்களான rahulganthi மற்றும் மல்லிகார்ஜுனா கார்கே ஆகியோர்களுக்கு இவ்விருந்து தொடர்பாக எந்த அழைப்பும் விடுக்கப்படவில்லை என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இது சமீப காலமாக தரூர் மற்றும் காங்கிரஸ் மேலாண்மைக்குள் உருவாகி வரும் பிளவை மேலும் தெளிவாக காட்டுவதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. சசி தரூர் அண்மை காலமாக பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி பலமுறை பாராட்டு கருத்துக்களை வெளியிட்டு வருவது அவர் பாஜகவில் சேர வாய்ப்புள்ளது என்ற ஊகங்களை உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் அவர் இந்த அரசு விருந்தில் பங்கேற்றதை தெரிவித்தது அரசியல் ரீதியாக மேலும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இதுகுறித்து அவர் கூறுகையில், வெளிநாட்டு விவகாரங்களுக்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவராக இருப்பதால் தனக்கு அழைப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதாகும். அதேவேளை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi மற்றும் நாட்டின் மிகப்பெரிய எதிர்க்கட்சியான காங்கிரசின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே ஆகியோருக்கு அழைப்பு வழங்கப்படாதது குறித்து தரூரிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர் இந்த விவகாரம் குறித்து கருத்து தெரிவிக்க தவிர்த்தார். அரசு விருந்துகளுக்கான அழைப்பிதழ் நடைமுறைகள் குறித்து எனக்கு தெரியாது என்று அவர் கூறினார். இதனால் அரசாங்கத்தின் அணுகுமுறையை பற்றிய எதிர்க்கட்சியின் குற்றச்சாட்டுகள் மேலும் வலுப்பெறுகின்றன. புதினின் இந்திய வருகைக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய rahulganthi, வெளிநாட்டு தலைவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்களை சந்திப்பது போன்ற ஜனநாயக ரீதியான நடைமுறைகளை தற்பொழுதைய மத்திய அரசு ஊக்குவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசாங்கத்திலும் கூட இந்த மரபு பின்பற்றப்பட்டது. ஆனால் இப்போது வெளிநாட்டு தலைவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்களை சந்திக்க வேண்டாம் என்று அரசாங்கம் பரிந்துரைக்கிறது என்றார் ராகுல். இந்த கருத்துக்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கும் வகையில் சசி தரூரும் தன் பதிலை தந்தார். எதிர்க்கட்சி தலைவர் தன் கருத்தை தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் அரசாங்கம் தான் பதிலளிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டது. ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டை நேரடியாக ஆதரிக்காத போதும் முழுமையாக மறுத்தும் விடாமல் இருந்தது. இந்நிலையில் காங்கிரஸ் மற்றும் சசி தரூருக்கு இடையேயான உறவு சமீப நாட்களில் மேலும் பதற்றமடைந்துள்ளது. ஏப்ரல் 22ஆம் தேதி பஹல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை பிரதமர் மோடி கையாண்ட விதத்தையும் அதற்கு பிறகு நடந்த ராணுவ நடவடிக்கைகளையும் தரூர் நேரடியாக பாராட்டியிருந்தது காங்கிரஸ் தலைமைக்கு எதிர்ப்பு உணர்வை ஏற்படுத்தியது. மேலும் இந்த மாத துவக்கத்தில் இந்திய அரசியல் ஒரு குடும்ப தொழில் என்ற தலைப்பில் அவர் எழுதிய கட்டுரையில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாரிசு அரசியலை ஊக்குவிப்பதாக அவர் தாக்கமாக விமர்சித்திருந்தார். இது கட்சிக்குள் அதிருப்தியை மேலும் தூண்டியது. இதற்கு முன்பும் 2022ஆம் ஆண்டில் சோனியா காந்திக்கு எழுதிய கடிதத்தில் காங்கிரஸ் தலைமை மாற்றம் கோரி குரல் எழுப்பிய தலைவர்களின் குழுவில் சசி தரூரும் இடம்பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.